கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். செத்துட்டாயா, பூட்ட கேஸு போயிட்டான், மட்டை, அப்படி தானே? அப்படி தான் சொல்லுவீங்க தானே? சொல்ல மாட்டீங்க? பீஸ் போயிடுச்சு. என்னப்பா டிக்கெட்டு வாங்கிட்டாரு. வேற செத்துட்டாருன்றதுக்குன்னா நான் சொல்லுவீங்க? ஆ, இயற்கை எழுதினார். அவருவா ஆ, காலம் ஆயிட்டார், சிவலோக பதவி அடைந்தார், கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார், வைகுண்ட வாசல் அடைந்தார், உயிர் போயிடுச்சு, உயிர் பிரிந்தது. அப்புறமா இயற்கை எழுதினார், அதை சொல்லிட்டாங்களே, காலமாயிட்டார். ஓகே, வேற இப்போ தவறி விட்டார் அப்படிதானே? இதுங்களுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனி அர்த்தம் இருக்குது, ஒரே அர்த்தம் கிடையாது. ஒரு மனுஷன் செயலிருந்து சும்மாங்கிறான், தூங்கினுக்கிறான், மூச்சு விடாமல். மூச்சு விடாமல் சைலண்ட்டாக தூங்கினா சாவு, இவ்வளோதான். என்ன பண்ணல, அங்கே படுத்துனுக்கிறான், மெல்லா கட்சி படுக்க வச்சுக்கிறோம், அவன் கை காலில் இருக்க கட்டி வச்சுக்கிறோம், ஏன்னா பிஞ்சு கிஞ்சுன்னு போயிட்டு போகுதுன்ட்டு. கண்ணில் பஞ்சு வச்சுக்கிறோம், இல்லை காசு வச்சுக்கிறோம், பின்னாடி வழுக்கு வச்சுக்கிறோம், சரங்கு ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி வேறு மாதிரி இருக்குது. உடம்பு அங்கே இருக்குது, செயலிருந்து ஒரு உடம்பு இருக்குது. செயலிருந்து விட்டார், செயலிருந்து விட்டார். இப்போது அவர் இயற்கை எழுதினார். செயலிருந்து போகிறது தான் இயற்கை. அதனால் அவர் என்ன ஆனார்? இயற்கை எழுதினார். காலம் வெளிப்படுத்துச்சு, ஒரு நாள் காலம் அவரை கூப்பிட்டுச்சு. அதனால் என்ன ஆயிட்டாங்க? காலம் ஆயிட்டார். சிவலோகம்னு ஒன்று இருக்குது, சிவனுக்கான உலகம் அப்படின்ட்டு வெறுமையை போய் சந்திச்சிட்டார். யோக சாதனை புரிஞ்சிச்சு, கடவுளோட போய் ஒன்றிட்டார், சமாதி சாதிச்சிட்டார். அப்போ அவர் என்ன ஆயிட்டார்? சிவலோக பதவி அடைந்தார், வைகுண்ட வாசல் அடைந்தார். வைகுண்டம்னு ஒன்று இருக்குது, அந்த இடத்துக்கு போனால் கர்த்தர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்குள்ளே போய் நித்திரை அடைஞ்சிட்டார். ஒரு நாளிலே அவர் அன்பாக கூப்பிட்டு அழைத்து கொள்வார். இவரை புதைக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி புதைக்கிறதில்ல, விதைக்கிறாங்க. எப்போனா ஏந்து வருவாங்க, மண்ணெல்லாம் ஒன்றா சேர்ந்து திரும்பனா அவன் கெட்டு போந்தாலும் சேர்ந்து ஏந்து வரலாம், தெரியாது நமக்கு. இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு தவறி விட்டார்னா, விபத்தில் இறந்துட்டா என்ன சொல்லணும்? தவறு விட்டார், தவறி விட்டாரும் அகால மரணம் அடைஞ்சிட்டார். அகாலமாக என்னன்னே நடக்குதுன்னே, இது என்ன நடக்குதுன்னே தெரியாமல் என்ன ஆயிட்டாரு? காணாமல் போயிட்டார். அப்போ என்ன ஆயிட்டாரு? அகால மரணம் அடைந்து விட்டார், தவறி விட்டார். என்னத்தை தவறிட்டார்? சுவாசகதியை தன் பக்கமாக இருந்து இறுதி சுவாசத்தை விருப்பமாக உள்ளவர், அதை தவற விட்டார். இல்லை விபத்தில் மாட்டின்னு போயிட்டார். இப்போ தவற விட்டார்னா அப்போ ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு காரணம் இது. அப்போது செத்துட்டார், இல்லை காலமானார், ஏதோ ஓட்டினீங்கன்னா பிட் நோட்டீஸ்லாம் ஓட்டினீங்கன்னா கவனமாக என்ன பண்ணா, என்ன ஆனாரோ அதை ஒன்று விபத்தில் இருந்துட்டு என்ன பண்ணா, அகால மரணம் அடைந்து விட்டால், இல்லைன்னா தவறி விட்டார்னு எல்லாருமே சொல்லலாம். சிவலோகமோ வைகுண்டம் போவதுங்கெல்லாம் யார் தான் தவறி விட்டாங்க. ஏன் தவறு செஞ்சுட்டாங்க? சொல்லிட்டு போயிருக்கலாம், பேசிட்டு போயிருக்கலாம், நான் வீடு வெளியே போகிறேன்ட்டு எல்லாம் எதுனா ஒன்று பண்ணிட்டு போயிருக்கலாம். எதுவுமே இல்லாமல் கம்முன்னு ஓட்டார். அதனால என்ன பண்ணிட்டார்? நம்மளை தவற விட்டார் அப்படியும் போட்டுக்கலாம். அதனால் ஒன்று ஒன்று காரணம் இருக்குது, ஒரு ஒரு வார்த்தைக்கு பின்னாடியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பொறுத்து தான். எல்லாத்துக்கும் காமனாக ஒரு வார்த்தையை போட்டு போயிடலாம். யாரை பார்த்தாலும் நல்லவர்னு சொல்கிறீங்கல்ல, ரொம்ப மோசமானவங்க. நீங்கள் ஒரு பக்கம் பார்த்துட்டு அவங்களுக்கு நல்லவங்கன்றீங்க, இன்னொரு பக்கம் பார்த்துட்டு நானா சொல்லுங்கிறேன், எனக்கு தான் தெரியும். ஏன் நான் இன்னொரு பக்கம் பார்த்துங்கிறேன், நீங்கள் அந்த பக்கம் நின்றுன்னு 6ன்றீங்க, நான் இந்த பக்கம் நின்று என்ன சொல்லுங்கிறேன் 9ன்னுங்கிறேன். யார் சரியே? அந்த 6 சொல்லும், நான் 6 தாண்டான்னு. அந்த 9 சொல்லும், 9 தாண்டான்னு. அந்த பக்கங்கிறவனுக்கு நான் 9 தாண்டா திருப்பிடானாக்கா அவன் திருப்ப மாட்டான். நீ ஏன்னா அந்த பக்கம் வந்து பாடுறானா, நான் அந்த பக்கம் போயிட்டேன்னா 6, அவன் இந்த பக்கம் வந்துட்டான்னா 9. இப்போ 6 9 ஆகணுமா? அது யார் கையில் இருக்குது? 6 9 ஆகத்தான். அது கையில் இல்லை, அது அக்னி, அது திரும்பாது. நம்ம தான் என்ன பண்ணா திருப்பணும். அப்போ ஒருத்தர் சரி தப்புன்னு எப்படி தான் சொல்ல போகிறான்? அவர் பக்கம் போயிட்டா சரி, அவருக்கு எதிர் பக்கம் போயிட்டா அவர் தப்பு. இப்போ நம்ம எப்படி தான் பேசிக்கிறோன்னா, ஒருத்தர் பிடிக்கலன்னா அவர் மோசமானவர், கெட்டவர், நல்லவர் இல்லை. ஒருத்தர் பிடிக்கலன்னா அவர் நல்லவர். புரியுதா எப்படி பேசிக்கிறேன்ட்டு? நல்லா தவறு விட்டார் தவறாமல் விட்டார்ன்றதெல்லாம் வார்த்தை ஜாலம்தான், தெளிவாக புரியாமையே பேசிங்கிறாங்க. தெளிவாக புரிஞ்சு வச்சுங்க. பெரும்பகுதி மனிதர்கள் தவறியவர்கள் தான். பெரும்பகுதி மனிதர்கள்னா தான் தவறுனவங்களை கூட சிவகதி அஞ்சாறு, சிவலோகம் அஞ்சாறு, வைகுண்ட வாசல் அஞ்சாறுன்னு தவறுன்றவங்களை கூட என்ன தான் போட்டுனுக்குறாங்க. மரியாதை நிமித்தமாக போனவன் போயிட்டான், இனிமேல் போயிட்டு என்ன சொல்லி என்ன புரியணும்? அதனால் வைகுண்ட வாசலில் தான் போடுறதுல என்ன இருக்குது? ஆமாம், உத்திர கிரிய பத்திரிக்கை அப்படின்னு சின்ன பண்ணிடலாம். ஆமாம், லிங்கத்தை போட்டு மாடு முன்னாடி நிற்க வச்சு லிங்கத்துக்கு முன்னாடி முன்னாடி ஒன்றும் ஆகிட்டாரு, சவலோக பகுதி அஞ்சார் அப்படின்னு என்ன பண்ணுற வேண்டியதுதான். என்ன வார்த்தை தானே. ஆமாம், சேர்த்துட்டு பேருக்கு அவரை கூட சண்டையோ, இவர் சிவலோக பதிவு அடையில இவர் தவிட்டாருன்னு யாருன்னா சண்டைக்கு வர முடியும்? வரவே முடியாது. ஏன் போனவன் போனாண்டி அப்படின்ட்டு. சரி, அதெல்லாம் சொல்லாமல் நான் சுக்கா தவறு விட்டாருங்க. இந்த கமலஹாசன் படத்தில் ஜெயிலில் தவறி விட்டாங்களே, அந்த மாதிரி தன்னாடி வாங்கினாலும் தவறி வந்தாருன்ற மாதிரி ஆகிடும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.